السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله كفى، وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. إلى آخر آية. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم. إلى آخر حديث، أو كما قال عليه الصلاة والتسليم. اللهم صل على محمد في أول كلامنا، اللهم صل على محمد في آخر كلامنا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அரசாட்சி தனதாக்கி, அதன் சாட்சி நபியாக்கி, அழகாட்சி புரியும் அல்லாஹுக்கே எல்லா புகழும். மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபஅ தாபிஈன்கள் மீதும், குறிப்பாக இவ்வையகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களின் மீதும், இனி வந்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நேசர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றும் நீங்காமல் நிலவட்டுமாக. மகத்துவம் நிறைந்த பாக்கியம் பெற்ற இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே அல்லாஹு தாலா நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளையும் உடல் சிஹத்துடன் முழு ஆஃபியத்துடன் தருவானாக. மேலும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் அவர்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் தஆலா தீனுக்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய மனிதர்களாக ஆக்குவானாக. மேலும் நம்மை விட்டும் பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள் ஆகியவர்களுடைய பாவத்தை மன்னித்து சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் தஆலா அவருக்கு தருவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இவ்வுலகிலே பலவிதமான படைப்புகளை படைத்து அதில் சிறந்த படைப்பாக மனிதனை படைத்திருக்கின்றான். இந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா எல்லா விதமான செயல்பாடுகளையும் அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே அமைத்து கொடுத்திருக்கின்றான். ஒரு மனிதன் வாழ்வதற்கு முக்கியமான ஒரு விஷயம் அவனுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த மாபெரும் ஒரு நிஅமத் இந்த காலம். இந்த காலம் என்பது அல்லாஹ் கொடுத்த மாபெரும் ஒரு நிஅமத். இந்த காலத்தை உருவாக்கியது அல்லாஹ்வே. அல்லாஹு தாலா பலவிதமான விஷயங்களை படைத்திருக்கின்றான். ஆனால் படைத்த எல்லா படைப்புகளின் மீது அல்லாஹ் தாலா சத்தியமிட்டு கூறுவதில்லை. ஒரு சில பொருட்களின் மீதும் ஒரு சில விஷயங்களின் மீதுதான் அல்லாஹ் தாலா சத்தியமிட்டு கூறியிருக்கின்றான். அதில் ஒன்றுதான் வல் ஃபஜ்ர் வத்துஹா. இதை போன்ற வசனத்துடைய விஷயம் என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால், அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கின்றான், காலத்தின் மீது சத்தியமாக, அதிபொழுதின் மீது சத்தியமாக. காலத்தின் மீது சத்தியம் நிட்டுவதில் நமக்கு தெரிகிறது இந்த காலம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த மாபெரும் ஒரு நிஅமத் என்று நமக்கு தெரிய வருகிறது. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருவசனத்திலே அழகாக சொல்லி காட்டுகின்றான், இந்த உலகத்தை படைத்தவன் நான், இந்த பூமியை படைத்தவன் நான், இந்த வானத்தை படைத்தவன் நான். இன்ன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானத்தையும் பூமியும் படைத்தவன் நானே, இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு வஸ்துக்களையும் படைத்தவனே நானே என்று அல்லாஹ் தஆலா தன்னுடைய அந்த சக்திகளை வெளிப்படுத்தி காட்டுகின்றான். இது ஒரு புறம் இருக்கட்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஹர்ரமுடைய மாதத்திலே நாம் வீற்றிருக்கின்றோம். முஹர்ரமுடைய மாதத்திலே நாம் இருக்கிறோம். இந்த முஹர்ரமுக்கு என உலமாக்கள் 5 சிறப்புகளை தன்னுடைய கிதாபுகளில் எழுதியிருக்கின்றார்கள். முதலாவது சிறப்பை பற்றி அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருவசனத்திலே ஆரம்பத்தில் ஓதிய அந்த திருவசனம் காட்டுகிறது. இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மாதம் இருக்கிறது என்று சொன்னால் இத்னா அஷர ஷஹரா, 12 மாதங்கள் இருக்கிறது. ஒரு வருடத்திற்கு அல்லாஹ் தஆலா 12 மாதங்களை தந்திருக்கின்றான். ஃபீ கிதாபில்லா, தன்னுடைய திருவசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், மாதங்களை 12களாக நான் ஆக்கி இருக்கின்றேன். யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த், யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். இது இன்றோ நேற்றோ ஆரம்பிக்கப்பட்டதல்ல. அல்லாஹ் தஆலா வானத்தையும் பூமியை படைத்த அந்த நாட்களிலிருந்து அல்லாஹ் தஆலா மாதங்களுடைய கணக்கை நிர்ணயித்து விட்டு மாதங்களை 12 மாதங்களாக ஆக்கிவிட்டான். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், இந்த 12 மாதங்களில் ஃபீஹா மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், இந்த 12 மாதங்களில் ஒரு 4 மாதம் இருக்கிறது. இந்த 4 மாதங்களை நீங்கள் அடைந்தீர்கள் என்று சொன்னால், அந்த மாதத்தை நீங்கள் தன்னுடைய வாழ்க்கையில் கழித்தீர்கள் என்று சொன்னால் அந்த மாதத்திற்கு நீங்கள் கண்ணியம் செலுத்துங்கள் என்று அல்லாஹ் தஆலா முதல் சிறப்பாக தன்னுடைய திருவசனத்திலே இந்த முஹர்ரமுடைய மாதத்தை அல்லாஹ் தஆலா ஒரு சைக்கிணையான முறையில் சொல்லிவிட்டான். அடுத்ததாக இந்த முஹர்ரமுடைய மாதத்திற்கு இரண்டாவது ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், நம்முடைய இஸ்லாத்துடைய துவக்கம், நம்முடைய இஸ்லாத்துடைய ஆரம்பத்தை அல்லாஹ் தஆலா முஹர்ரமுடைய மாதத்தை வைத்துதான் தொடங்குகின்றான். இந்த முஹர்ரமுடைய மாதத்திற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், இந்த முஹர்ரமுடைய மாதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு நபர்களும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த முஹர்ரமுடைய மாதத்தை முதலில் தந்ததற்கு. மூன்றாவது முஹர்ரமுடைய மாதத்துடைய சிறப்பு என்ன என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா இந்த முஹர்ரமுடைய மாதத்தை ஒரு கணக்கில் வைத்திருக்கின்றான். துல்காதா, துல்ஹிஜ்ஜா, அடுத்ததாக வருடம் முடிந்ததற்கு பின்னால் முஹர்ரமை அல்லாஹ் தஆலா அமைத்து தந்திருக்கின்றான். இந்த தொடர் வரிசையில் இபாதத்துகளை நீங்கள் அள்ளி அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஒரு மாதத்திற்கு பின் ஒரு மாதம் என்று சொன்னால் அதில் இபாதத் செய்யக்கூடிய விஷயங்களில் ஆர்வம் இருக்க வேண்டும்.
எந்த அளவுக்கு முன்னோர்கள், நமக்கு முன்னோர்கள் இந்த முஹர்ரமுடைய மாதத்தை கண்ணியம் செலுத்தினார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் சஹாபாக்கள் இந்த முஹர்ரமுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு எண்ணிக்கை இருந்தது. அந்த எண்ணிக்கையும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய எண்ணிக்கையும் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் அது சமமானதின் காரணமாக உலமாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், முஹர்ரமுடைய மாதம் துவங்கி விட்டது என்று சொன்னால் அன்றைய காலத்தில் போர் புரிந்த அந்த சஹாபாக்கள் போரை நிறுத்தி விடுவார்கள். போரை நிறுத்துவது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏனென்று சொன்னால் போர் என்று சொன்னாலே சஹாபாக்கள் விடுவதில்லை. வாருங்கள் பார்த்து கொள்ளலாம், விடுவதற்கு அவர்களுக்கு மனமே கிடையாது. போர் வந்துவிட்டது என்று சொன்னால் ஒரு புறம் ஜெயிக்க வேண்டும், ஒரு புறம் தோற்க வேண்டும். இதுதான் சஹாபாக்களுடைய நிலைமை. ஆனாலும் கூட இந்த முஹர்ரமுடைய மாதம் வந்து விட்டது என்று சொன்னால் சஹாபாக்கள் ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் போரே நிறுத்தி விடுவார்கள். அந்த அளவுக்கு இந்த முஹர்ரமுடைய மாதத்தை அவர்கள் கண்ணியம் செய்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அடுத்ததாக இந்த முஹர்ரமுடைய மாதத்திற்கு நான்காவது ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் தான் ஆஷூராவுடைய நாளை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். ஆஷூராவுடைய நாளில் ஏற்பட்ட பல வரலாறுகள் பின்னால் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக சொல்கிறேன். அல்லாஹ் தஆலா நான்காவது ஒரு சிறப்பாக இந்த முஹர்ரமுடைய மாதத்திற்கு ஆஷூராவுடைய நாளை இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் ஏற்படுத்தியது இந்த முஹர்ரமுக்கு உண்டான தனிப்பட்ட ஒரு சிறப்பு. ஐந்தாவதாக அந்த முஹர்ரமுடைய மாதத்தில் ஆஷூராவுடைய நாள் வருகிறது. அந்த ஆஷூராவுடைய நாளில் அந்த மனிதர்கள் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்பதை இந்த முஹர்ரமுடைய மாதம் விளக்குவதின் காரணமாக இந்த முஹர்ரமுக்கு என இந்த ஐந்து தன்மைகள் கிதாபுகளில் எழுதியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அல்லாஹ் தஆலா மூன்று பத்துகளை நேசிக்கின்றான். அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று சொன்னால் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் குர்ஆனில் வருகிறது, வல்லாஹு முத்தஹிரீன், அல்லாஹ் பரிசுத்தமானவர்களை நேசிக்கின்றான். இதை போன்ற வார்த்தைகள் குர்ஆனில் ஒரு சில இடங்களில் தான் வருகிறது. அந்த ஒரு சில இடங்களில் அல்லாஹ் தஆலா அந்த நேசிப்பதற்கு உண்டான அந்த விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். அல்லாஹ் தஆலா மூன்று பத்துகளை நேசிக்கின்றான். முதல் பத்து என்னவென்று சொன்னால் தில் ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்தை அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான். இரண்டாவது பத்து ரமதானுடைய கடைசி பத்து, அதை நேசிக்கின்றான். மூன்றாவது முஹர்ரமுடைய முதல் பத்தை அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஏன் இந்த அளவுக்கு முஹர்ரமுடைய மாதத்தை அல்லாஹ்வே நேசிக்கின்றான் என்பதை பார்க்கும்போது வரலாறு நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் பலவிதமான அற்புதமான பல நிகழ்வுகள் நிகழ்ந்து இருக்கிறது. வரலாறை நாம் புரட்டி பார்த்தால் தெரிகிறது, ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹஜ்ரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் சொர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக சொர்க்கத்திலிருந்து அவர்கள் வெளியேற்கப்பட்டார்கள். அல்லாஹ்விடத்தில் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதிகமான முறையில் தௌபாவை மேற்கொண்டார்கள். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை பற்றி சொல்லப்படுகிறது, உலகத்தில் உள்ள அத்தனை இடங்களிலும் நின்று ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தௌபா கேட்டிருக்கின்றார்கள். ஹஜ்ரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இவர்கள் ஒரு திசை என்று சொன்னால் மறு திசையில் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் திசைக்கு திசை ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தௌபாவை மேற்கொண்டிருக்கின்றார்கள். வேறொரு ஹதீஸில் வருகிறது, 40 வருடமாக ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தௌபா மேற்கொண்டார்கள். அந்த தௌபாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால் வரக்கூடிய ஆஷூராவுடைய நாளில்தான் அல்லாஹ் தஆலா அந்த தௌபாவை ஏற்றுக்கொண்டான் என்று வரலாறு நமக்கு சொல்லி தருகிறது. எத்தனையோ நாட்கள் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தௌபா கேட்டார்கள். ஆனால் அந்த தௌபாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டது ஆஷூராவுடைய தினத்தில் தான் என்று ஹதீஸ்களிலும் வருகிறது. முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு காரணமே ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டதன் காரணமாகத்தான். அது மட்டுமல்ல, ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் தன்னுடைய உம்மத்திற்கு பல ஆண்டுகளாக தாவத்துடைய பணிகளை மேற்கொண்டார்கள். ஹதீஸ்களில் எழுதப்படுகிறது, 950 ஆண்டுகள் மட்டுமே தன்னுடைய உம்மத்திற்காக வேண்டி அவர்கள் தாவத் பணிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் அந்த தாவத்துடைய பணியின் வெளிப்பாடு அவர்கள் இஸ்லாத்தை எத்தனை நபர்கள் ஏற்றார்கள் என்று சொன்னால் சொற்ப 33 நபர்கள் மட்டும்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். வருடம் பார்த்தால் 950 வருடமாக தாவத் பணியை மேற்கொண்டார்கள். ஆனால் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் மொத்தம் 83 நபர்கள் மட்டும்தான். ஒரு நேரம் வந்துவிட்டது. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், என்னை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் சொற்ப நபர்கள் மட்டும்தான். கடைசியாக ஒரு தாவத் பணிகளை சொன்னார்கள் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், என்னை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் எனக்கு பின்னால் வரக்கூடிய அந்த கப்பலில் நீங்கள் ஏறிக்கொள்ள வேண்டும், என்னுடைய கப்பல்களில், இல்லை என்று சொன்னால் நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடுமையான முறையில் எச்சரிக்கை விட்டார்கள். அந்த எச்சரிக்கைக்கு பின்னாலும் யாரும் ஈமான் ஏற்றுக்கொள்ளவில்லை. சொற்ப 83 நபர்கள் மட்டும்தான். அல்லாஹ் தாலாவுக்கு கோபம் ஏற்பட்டது. அல்லாஹ் தாலா அந்த ஊருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கத்தை ஏற்படுத்தினான். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் அவர்களும் ஈமான் கொண்டவர்கள் மட்டும்தான் அந்த கப்பலில் பயணம் செய்தார்கள். மீதமுள்ள நபர்கள் எல்லாம் அந்த வெள்ளப்பெருக்கில் அழிக்கப்பட்டார்கள் என்று வரலாறு சொல்லி காட்டுகிறது. ஆக இந்த முஹர்ரமுடைய மாதத்திற்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு என்ன தொடர்பு என்று சொன்னால், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஈமான் கொண்டவர்களை அழைத்து சென்று ஒரு நாட்களில் நின்றது என்று சொன்னால் அந்த ஆஷூராவுடைய நாளில் தான் நின்றது. இந்த சம்பவத்தை எழுதிவிட்டு ஹதீஸ்களை வல்லுநர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு ஊரிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது என்று சொன்னால் அங்கு இரண்டு விஷயங்கள் நிகழும். ஒன்று பஞ்சம் நிகழும், இரண்டாவது நோய் ஏற்பட்டுவிடும். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பயந்தார்கள், யா அல்லாஹ், இப்போதுதான் என்னை கொண்டு 83 நபர்கள் மட்டும்தான் ஈமான் கொண்டிருக்கின்றார்கள், எனக்கு என்னை தொடர்ந்து இவர்கள் வந்தார்கள், வெள்ளம் பெருக்கி எடுத்து விட்டது என்று சொன்னால் இவர்களுக்கு பஞ்சமும் அதே போன்று நோய் ஏற்பட்டது என்று சொன்னால் அதற்கு உண்டான முழுமையான விஷயங்களை என் மீது அவர்கள் சாட்டி விடுவார்கள். எனவே ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள். உடனே அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருவசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், ஃபஸலாமும் மின்னா வ பரக்காத்துன் அலை, ஃபஸலாமும் மின்னா வ பரக்காத்தின் அலை, எம்மை விட்டும் உமக்கு சலாமத் ஏற்படும். இரண்டாவது வ பரக்காத்தின் அலைக்க, உம்முடன் இருந்தவர்கள் அவர்கள் பர்க்கத் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். ஃபஸலாமும் மின்னா என்பது சலாமத் ஏற்படுகிறது, நோய் ஏற்படுவதை அல்லாஹ் தஆலா தடுக்கின்றான். வ பரக்காத்தின் அலை, பஞ்சம் ஏற்பட பர்க்கத்தை, அந்த பஞ்சத்தை மாற்றி அல்லாஹ் தஆலா பர்க்கத்தை கொடுக்கின்றான் என்ற திருவசனம் இறங்கியது இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் தான் என்று ஆசிரியர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை போன்று பலவிதமான நிகழ்வுகளும் முஹர்ரமுடைய மாதத்திலும் குறிப்பாக ஆஷூராவுடைய தினத்தில் தான் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, பிரபல்யமான ஒரு விஷயங்களை சொல்வதும் உண்டு. அதில் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு ஞாபகம் வருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு இடத்தில் இருக்கும் சமயத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னார்கள், உமரே, சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கம். அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களை நுகழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சொல்லி காட்டுகின்றார்கள், உமரே, ஒரு சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே மிகப்பெரிய ஒரு மாளிகை இருக்கிறது. அந்த மாளிகைக்கு செல்வதற்கு மூன்று நபர்கள் மட்டும் தகுதி பெற்றவர்கள். முதல் நபர் யாரு தெரியுமா? நபிமார்கள். இரண்டாவது சித்திகீன்கள், உண்மை பேசக்கூடியவர்கள். உலகத்திலே உண்மை பேசிக் கொண்டிருந்தால் அல்லாஹ் தஆலா அந்த தரஜாவை கண்டிப்பாக தருவார். மூன்றாவது சுஹதாக்கள்.
இந்த விஷயம் சொன்னதை சில வருடத்திற்கு பின்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்திற்கு பின்னால் இந்த செய்தி மீண்டும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் நினைவு கூர்ந்தார்கள். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபரின் பக்கம் சென்று ஃபல்தஃபத இலா கபரின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ஹபன் பிகும் யா ரசூலல்லாஹ். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரின் பக்கம் அமர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி சில முன்முறை கூறி அழுதார்கள். யா ரசூலல்லாஹ், அந்த சொர்க்கத்திற்கு தாங்கள் தகுதியாகி விட்டீர்கள். அடுத்தபடியாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் கழுத்தை கொஞ்சம் திருப்பி ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபரை பார்த்தார்கள். ஃபல்தஃபத இலா கபரின் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பிகும் யார் பிகும் மர்ஹபன் பிகும். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபரை பார்த்து சொன்னார்கள், உலகத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமக்கு சித்தீக் என்ற உண்மையான ஒரு பட்டத்தை கொடுத்து விட்டார்கள். அந்த சொர்க்கத்திலும் தாங்கள் நாயகமும் நீங்களும் சென்று விட்டீர்கள். அடுத்தபடியாக ஒரே ஒரு பட்டம் தான் இருக்கிறது, சுஹதா, ஷஹீத் ஆக வேண்டும். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபரை நோக்கி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டு கைகளையும் உயர்த்தி சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக வ வஃபாத்தன் ஃபீ பலதி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் கேட்கின்றேன் ஷஹாதத்தை பெற வேண்டும், வீர திரண ஷஹாதத்தை நான் பெற வேண்டும். அந்த ஷஹாதத் எங்கு ஏற்படும் என ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பூமியில் அடைய வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் துஆ செய்தார்கள். ஒரு சில காலம் கழித்ததற்கு பின்னால் வரலாற்று ஆசிரியர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வஃபாத்துடைய அந்த செய்தியை குறிப்பிடும் சமயத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் வஃபாத்தான தினம் இந்த ஆஷூராவுடைய தினத்தில் தான் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு ஆசை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்க வேண்டும், அது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்க வேண்டும் என்பதின் ஆசையின் காரணமாக ஷஹாதத்தை பிரியப்பட்டார்கள். அந்த ஷஹாதத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்ததே வரக்கூடிய ஆஷூராவுடைய தினத்தில் தான் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், 4 மாதங்களை நான் கண்ணியம் செலுத்தியிருக்கின்றேன். அந்த 4 மாதத்தில் ஒன்றுதான் முஹர்ரமுடைய மாதம். அந்த முஹர்ரமுடைய மாதத்தில் தான் ஆஷூராவுடைய தினமும் வருகிறது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹதீஸ்களில் பதிவு செய்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆஷூராவுடைய தினத்தில் நோன்பு நோக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நோன்பு நோற்றிருக்கின்றார்கள். நோன்பு எதற்காக வேண்டி நோக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கும் ஹதீஸ்களில் இடம் உண்டு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்றார்கள். மதீனாவுடைய யூதர்களை பார்த்தார்கள், கேட்டார்கள், ஓ யூதர்களே, நீங்கள் எதற்கு நோன்பு நோற்ற நிலையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதர்களை பார்த்தார்கள். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூதரிடத்தில் கேட்டார்கள், எதற்காக வேண்டி நீங்கள் நோன்பு நோக்கின்றீர்கள்? உடனே அந்த மதீனாவாசியை சேர்ந்த அந்த யூதர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா இந்த ஆஷூராவுடைய தினத்தில் அன்றுதான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை காப்பாற்றி அல்லாஹ் அல்லாஹ் என்று பெருமை அடித்துக் கொண்டிருந்த அந்த ஃபிரௌனை அழித்தான். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கண்ணியம் செலுத்தும் விதத்தில் தான் நாங்கள் நோன்பு நோக்கின்றோம் என்று சொன்னார்கள். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோன்றியது, மூசாவை நீங்கள் கண்ணியம் செலுத்துவதை விட நாங்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். நஹ்னு அஹக்கு மூசா மின்ஹு, நீங்கள் மூசாவை கண்ணியம் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் கண்ணியம் செலுத்துகின்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் செலுத்தும் கண்ணியத்தை விட நாங்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது அதிகம் கண்ணியம் செலுத்துவதற்கு மிகவும் உரித்தானவர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆஷுராவுடைய தினத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷுரா 10 அன்று நோன்பு நோட்டார்கள். வேறொரு ஹதீஸில் வருகிறது, யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும், அவர்கள் நோற்றதை போன்று நாம் நோற்க கூடாது. அவர்கள் ஒரு தினத்தில் நோன்பு நோற்பார்கள், நாம் அவர்களுக்கு முகாலமாக அவர்களுக்கு மாற்றமாக பிறை 9, 10 நோன்பு நோற்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் 10, 12, 10, 11 என்ற பிறை அடிப்படையில் நோன்பு நோற்க வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இந்த முஹர்ரம், இந்த ஆஷுராவுடைய தினத்தில் ஒரு நோன்புடைய கூலி ஹதீஸ்களில் பதிவாகி இருக்கிறது.
ஒரு நபர் ஆஷூராவுடைய தினத்தில் ஒரு நபர் நோன்பு வைக்கின்றார் என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சாமு யௌமு ஆஷூரா, ஆஷூராவுடைய ஒரு நோன்புடைய ஒரு கூலி என்னவென்று சொன்னால், இன்னி அஹ்தசிபு அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது நான் உறுதுணை கொள்ளிருக்கின்றேன், ஐ யுகஃபிர சனத்தல்லதி கபுலஹு, அவர் செய்த ஒரு ஆண்டு, அவர் செய்த ஒரு ஆண்டுடைய முன்னால் செய்த ஒரு ஆண்டுடைய பாவத்தை நான் மன்னிக்கின்றேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். பைஹகி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஆஷுராவுடைய தினத்தில் அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு சிறப்பை தருகின்றான் என்று சொன்னால், ஜம்ஜம்முடைய தண்ணீரை போன்று உலகத்தில் உள்ள அத்தனை தண்ணீருக்கும் அந்த சிபத்தையும் அந்த தன்மையும் நான் ஆஷுராவுடைய தினத்தில் அல்லாஹ் தஆலா தருவதாக ஹதீஸ்களில் பதிவாகி இருக்கக்கூடிய செய்தியை இமாம் பைஹகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபுகளில் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வரக்கூடிய ஆஷுராவுடைய தினத்தில் நல்ல முறையில் நோன்பு நோற்று அல்லாஹுக்கு பிடித்தமானவராக ஆக்குவாராக. அது மட்டுமல்ல, ஆஷுராவுடைய தினத்தில் அல்லாஹ் தஆலா அன்றைய தினத்தில் உலகத்தில் உள்ள அத்தனை நபர்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை நபர்களுடைய தீனில் சிரமமாக காயும் தாயுமாக ஆக்குவானாக. இந்த ஆஷுராவுடைய தினத்தில் நம்மை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர் மூதாதையர்கள் முன்னோர்களுடைய பாவத்தை மன்னித்து சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில்.